பெஞ்சல் புயல் பாதிப்பை தீவிர இயற்கை பேரிடராக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் சீரமைப்பு பணிக்கு பேரிடர் நிதியுடன் மற்ற நிதிகளையும் பயன்படுத்த முடியும். வங்கக்கடலில் உருவாகிய பெஞ்சல் புயல் கடந்த நவம்பர் 30ஆம் தேதி கரையை கடந்ததால் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பெய்தது. பல்வேறு மாவட்டங்களில் ஆறுகள், ஏரிகள் உள்ளிட்டவைகளில் தண்ணீர் நிரம்பி உபரி நீர் வெளியேறியதால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் ஆடு மாடுகள், வீடுகள், விவசாய நிலங்கள் சேதமடைந்தன. சாலைகள், பாலங்கள் சேதமடைந்து பல கிராமங்களின் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. திருவண்ணாமலையில் மழையின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 5 குழந்தைகள் உட்பட 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பெஞ்சல் புயலால் 14 மாவட்டங்களில் 2.11 லட்சம் ஹெக்டேர் வேளாண் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியது. புயல் வெள்ள பாதிப்புகளை மத்திய குழுவினர் ஆய்வு செய்த பின்னர் தமிழகத்திற்கு உதவும் விதமாக மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு 944.80 கோடியை மத்திய அரசு ஒதுக்கியது. மேலும் தேசிய பேரிடர் நிதியிலிருந்து கூடுதல் நிதி ஒதுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பெஞ்சல் புயல் பாதிப்புகளை தீவிர பேரிடராக தமிழக அரசு அறிவித்து அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அறிவிப்பு மூலம் பேரிடர் நிதியுடன் மற்ற நிதிகளையும் சீரமைப்பு பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.